ரெண்டு பேர பிள்ளை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறேங்க சாமி. புத்தி கூட குச்சி இல்லாத கஷ்டப்படுறோங்க. வீடு மேலேயே விழுந்து பிள்ளைல மாண்டுட்டு பார்த்துது. காற்றுல ஊத்தடிச்சு ஓடணுங்க. பிள்ளை மேலே விழுந்துட்டு பார்த்து சாப்பாட்டுக்கு ஒரு வழி இல்லை. யாரும் எந்த உதவியும் இல்லைங்க. எனக்காக ஒரு வீட்டை கட்டி கொடுங்களேன் நீங்கள்.
பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தாங்க. உடனே இந்த இடத்துக்கு நம்ம வந்து பார்க்கும்போது இந்த வீடு வந்து மழை பெஞ்சதுனால காற்றடிச்சு கீழே விழுந்துருச்சு. உள்ளார எல்லா ஜாமான் இருக்கு, ஆனால் இதுக்குள்ளே தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்க யாருமே இல்லை, எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை. அதனால எங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறத கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கிராமம் உள் கிராமங்களில் இது மாதிரி வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம தேடி போய் அவங்களுடைய முழு விவரத்தையும் கேட்டு.